வாழைப்பழங்களின் விலை ரூபாய் 20 எனில் 48 வாழைப்பழங்களின் விலை என்ன? நான்காவது கணக்கில் பாருங்கள், வாழைப்பழங்களின் எண்ணிக்கை அப்படின்னும் வாழைப்பழங்களின் விலை அப்படின்னு இரண்டு மாதிரியாக பிரிச்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வாழைப்பழங்களின் விலை ஒரு டஜன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு டஜன்னா நமக்கு தெரியும் 12. வாழைப்பழங்களின் விலை என்ன கொடுத்துருக்காங்க? ரூபாயில் 20ன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்த ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா வாழைப்பழங்களின் எண்ணிக்கை 48ன்னு கொடுத்து வாழைப்பழங்களின் விலை என்னன்னு கேட்குறாங்க. தெரியாத நம்ம ஏ அப்படிங்கிற மாதிரியே பயன்படுத்திக்குவோம். இப்போ அடுத்ததான் நமக்கு தெரியும் இந்த லைனில் இருக்கிறது x1 x2 x3ன்னு போவோம். இது y1 y2 y3ன்னு போவோம். அப்போ இதை வந்து x1 அப்படின்னும் இதை வந்து x2 அப்படின்னு வச்சுக்குவோம். இங்கே வந்து y1 அப்படின்னும் இதை வந்து y2 அப்படின்னு வச்சுக்குவோம். இது வந்து நேர் விகித கணக்கு நமக்கு தெரியும். ஏன்னா அந்த பயிற்சியில் இருக்கிற அனைத்துமே நேர் விகிதம் தான். இது இல்லாமல் நமக்கு நேர் விகிதம்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியும். எப்படின்னா இந்த வாழைப்பழங்களின் எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகும்போது விலையும் அதிகமாகிட்டே போகணும். அப்போ இது அதிகமாகும் போது இதுவும் அதிகமானால் அது வந்து நேர் விகிதம். இல்லை அப்படின்னா இது குறைஞ்சிக்கிட்டே போகும்போது இதுவும் குறைஞ்சிக்கிட்டே போனாலும் நேர் விகிதம். அதாவது ஒன்று ரெண்டுமே வந்து இந்த டைரக்ஷனில் அதிகமாகிட்டே போகணும். இதுவும் அதிகமாகுது, 12 48 ஆகுது, 20 வந்து அதிகமாகணும். ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்து 12 48 போல ரேட்டு கொடுத்தா இருக்கும். இல்லைன்னா இது குறையும் போது இதுவும் குறையணும். சரிங்களா? இது வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும்போது 12ங்கிறது வந்து 10 ஆகும்போது விலை வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட மதிப்பு இருந்தால் இதுங்கிட்டு குறைஞ்சிட்டே போகணும். அப்போ இரண்டும் ஒரே திசையில் போகணும். ஒன்று கூடனா ரெண்டும் கூடணும், இல்லை இரண்டும் குறையணும் அப்படின்னு தான் நேர்வீதம். எதிர் விகிதமாக இருந்தால் இது கூடும்போது இது குறையும். அப்போ நம்ம அதை வந்து எதிர் விகிதம் சொல்லுவது அடுத்த பயிற்சியில் அதற்கான கணக்கில் நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், x1 by y1 சமம் x2 by y2 அப்படிங்கிறதான் நேர் விகிதத்துக்கு உண்டான ஃபார்முலா. சரி, இந்த ஃபார்முலா எப்படி பிரதிடுறது? x1ங்கிற இடத்துல 12, x1 இருக்கு இல்லைங்களா, அப்போ 12ன்னு போடணும். பை y1ங்கிற இடத்துல என்ன போடணும்? 20ன்னு போடணும். இது y1. அப்போ x1க்கு வந்து 12, கீழே இருக்கிற y1க்கு வந்து 20. அடுத்த சமம் போட்டு x2க்கு என்னன்னு பாருங்கள். x2க்கு என்ன போடணும்? 48 பை y2க்கு என்ன போடணும்? ஏ போடணும். இப்போ இந்த மாதிரி வந்துட்டா நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். இதையும் இதையும் பெருக்கணும், இதையும் இதையும் பெருக்கணும். இப்போ பாருங்கள், 12ஐயும் ஏவையும் பெருக்கணும், இது வந்து 20ஐயும் 48ஐயும் பெருக்கணும். அடுத்த ஸ்டெப்பில் நம்ம ஏவோட மதிப்பு தான் வேணுங்கிறதுனால இந்த 12 சமக்குறிக்கு அந்த பக்கம் கொண்டு போகணும். அதை எப்படி கொண்டு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 20 48, இந்த ஏ மட்டும் எழுதிக்கிறோம், 20 40 எழுதிக்கிறோம். இந்த 12 இந்த பக்கம் இருக்குது, இங்கே இருக்கிற 12 இந்த பக்கம் போகும்போது என்ன ஆகும்னா பெருக்கலாக இருக்கிற 12 இங்கே வகுத்தலாக மாறிடும்.
பெருக்கலாக இருக்க 12 வகுத்தலாக மாறிடும். இல்லைன்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இங்கே 12 இருக்குன்னே வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த 12 இல்லாமல் போகணும்னா இந்த பக்கம் 12 வகுக்கணும், இந்த பக்கம் 12 வகுக்கணும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்படி வச்சிங்கன்னா இந்த 12 12 கிராஸ் ஆயிரும் இல்லைங்களா? அப்போ இங்கே 12 மட்டும்தான் இருக்கும். அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பெருக்கலாக இருக்க 12 இந்த பக்கம் வகுத்தலாம் வந்துடுதுன்னு சொல்லி சொல்கிறோம். அது ஈஸியாக போடுறோம். இந்த எங்கே என்ன இருக்கோ அதே நம்பரால் ரெண்டு பக்கம் வகுத்தோம்னா இந்த ரெண்டு கேன்சல் ஆயிரும். இந்த பக்கம் மட்டும் இந்த நம்பர் வந்து இங்கே இருக்கும். அதுதான் இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாம் வரும்னு சொல்கிறோம். சரி, ஓகேங்களா? இப்போது இங்கே இதே இதே அடிப்போம். ஒரு 12 12 4 12 48ன்னு போடுறோம். இங்கே என்ன இருக்குது? ஏ மட்டும் இருக்குது. இந்த பக்கம் 20 பெருக்கல் 4 இருக்குது. அப்போ 80. அப்போ 48 வாழைப்பழங்களின் விலை ரூபாய் 80 அப்படிங்கிறதா இந்த கணக்கு. அடுத்த நாலாவது கணக்கு பாருங்க. ஒரு மாயாஜால காட்சியை கண்டுகளிக்க 21 மாணவர்களுக்கு 840 நுழைவு கட்டணமாக செலுத்தப்பட்டது அப்படின்னு வச்சுக்கிட்டா 1680 ரூபா நுழைவு கட்டணம் செலுத்தினா எத்தனை மாணவர்கள் அந்த காட்சியை காண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கோம். ஒன்று வந்து மாணவர்களின் எண்ணிக்கை, ரெண்டாவது வந்து நுழைவு கட்டணம். மாணவர்களின் எண்ணிக்கை ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? 21 மாணவர்கள். அதுக்கு நுழைவு கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 840. இரண்டாவதா எத்தனை மாணவர்கள் தெரியாது, அதனால அதை ஏன்னு வச்சுக்கிறோம். இதை ஏன்னு வச்சுக்கிறோங்களா? நுழைவு கட்டணம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 1680, 1680ன்னு கொடுத்துருக்காங்க. ரைட். இதை வச்சு நம்ம எதோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம்? ஏவோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிக்கிறது நமக்கு தெரியும். இது வந்து x1, இது வந்து x2, இது y1, இது y2. இந்த பயிற்சியில் இருக்க அனைத்து கணக்குகளுமே வந்து நேர் வீதம். அது என்னாகும்? மாணவர்களின் இது ரெண்டும் வந்து இது தெரியாது இல்லைங்களா? அதனால் அதை விட்டுருவோம். இப்போ தெரிஞ்சதை மட்டும் எடுத்துக்குவோம். நுழைவு கட்டணம் அதிகமாகுது. நுழைவு கட்டணம் அதிகமாகும் போது மாணவர்கள் எண்ணிக்கை என்னவாகும்? அதிகம்தான் ஆகும். இது அதிகமாகும் போது இது அதிகமாகும். அப்போ இது வந்து நேர் வீதம். நேர் வீதம் வச்சுட்டோம்னா நமக்கு தெரியும் x1 by y1 சமம் x2 by y2. அனைத்து கணக்குகளும் இதே ஃபார்முலா தான். மனப்பாடம் பண்ணிங்க. நேர் வீதம்னா x1 by y1, x2 by y2. அடுத்த x1ங்கிற இடத்துல என்ன இருக்குது? 21 போட்டாச்சு. y1ங்கிற இடத்துல என்ன இருக்குது பாருங்க, 840. அப்போ x1க்கு 21 போட்டாச்சு, பை போட்டு y1க்கு 840 போட போகிறோம். அடுத்ததா x2ங்கிற இடத்துல என்ன இருக்குது? ஏ இருக்குது. y2ங்கிற இடத்துல என்ன இருக்குன்னு பாருங்க, 1680 இருக்குது. இப்போ குறுக்கு பெருக்கல், இது ரெண்டையும் முதல்ல பெருக்க போகிறோம், இது ரெண்டையும் பெருக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் பெருக்கி எழுதுங்க. 21 பெருக்கல் 1680 சமம் 840 பெருக்கல் ஏ. ரைட்டுங்களா? இப்போ நம்ம ஏவோட மதிப்பு கண்டுபிடிக்கணுங்கிறனால ஏவை இந்த பக்கம் கொண்டு வந்துடுவோம். எல்லாத்தையும் செட்டோட அப்படியே தூக்கி இந்த பக்கம் போட்டுருவோம், தூக்கி இந்த பக்கம் போட்டுருவோம். அப்போ இந்த சமன்பாட்டினுடைய மதிப்பு மாறாது. ஒரு நம்பரை கொண்டு போனால் தான் மாறும். ரெண்டையும் அப்படியே செட்டோட தூக்கி மாற்றினீங்கன்னா அதனுடைய மதிப்பு மாறாது. ரைட். இப்போ வந்து வந்துருச்சு. ஏ இந்த ரெண்டையும் முன்னாடி போட்டோம், ரெண்டையும் பின்னாடி போட்டோம்.
இந்த ஏவோட மதிப்பு வேணும்னா நம்ம போன கணக்கிலே பார்த்த மாதிரி என்ன வரும்? இந்த 840 இந்த பக்கம் வரும்போது வகுத்தலாக வரும். ஏன் வகுத்தலாக வரும்? இங்கே பை போட்டு 840 போட்டிங்கன்னா அதை கட் பண்ணிடுவீங்க. இங்கே பை போட்டு 840 போட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்கள், இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் அடிச்சிருங்க. அடிச்சாச்சு. இதை இதையும் அடிக்கலாம், இல்லைன்னா இதை இதையும் அடிக்கலாம். இதை இப்போ 21னா ஏழாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம் பாருங்கள். 3 7 21, 10 70, 11 77, 12 7 84 இருக்குங்களா? அப்போ 3 168 12. இப்போ பாருங்கள், ஒரு 3 3 4 3 12ன்னு வந்துருச்சு. ஒரு 3 3 4 3 12 வந்துருச்சு. அடுத்ததா இந்த 4ஐயும் இந்த 168 அடிக்கலாம். இப்போ 16ல் 4 4 16, அப்போ இங்கே 2 4 8, அப்போ என்ன வருது? 42. அப்போ மாணவர்களின் எண்ணிக்கை என்ன வரும் பார்த்தீங்கன்னா 1680 ரூபாய்க்கு மாணவர்களின் எண்ணிக்கை வந்து 42. இப்போ ஐந்தாவது கேள்வி பாருங்க. ஒரு உணவு விடுதியின் மூன்றாம் தளத்தில் பிறந்தநாள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 120 ஆட்கள் 8 முறை மின் தூக்கினா லிஃப்ட் இயங்கு ஏணியில் விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றார்கள். 120 பேர் போயிருக்காங்க, 8 தடவை போயிருக்காங்க. அப்போ மின் தூக்கி 12 முறை விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றால் எத்தனை ஆட்கள் அங்கு சென்றிருப்பார்கள் அப்படின்னு வச்சா நம்ம பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன போட்டிருக்காங்கன்னா 120 ஆட்கள் போகிறாங்க. எத்தனை தடவை போகிறாங்க? 8 முறை போகிறாங்க. ரெண்டாவது என்ன கொடுக்குறாங்கன்னா, மின் தூக்கி 12 தடவை போச்சுன்னா இங்கே எத்தனை ஆட்கள் போயிருப்பார்கள் தெரியாது, அதை ஏ அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். அவ்வளோதான். இதை போட்டோம்னா ஆன்சர் போட்ட மாதிரி இது x1, இது x2, இது y1, இது y2 நமக்கு தெரியும். அப்போ இது நேர் விகிதம். ஏன் நேர் விகிதம் சொல்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். நேர் விகிதம் ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து இதுதான் நமக்கு ரெண்டுமே தெரியும். மின் தூக்கி வந்து 8 தடவை போகுது, அடுத்து 12 தடவை போகுது. 8 தடவைக்கு 120 பேர் போனால் 12 தடவை கண்டிப்பாக அதை விட அதிகமான ஆட்கள் தான் சென்றிருப்பார்கள். அப்போ இது கூடும்போது இது கூடுது இல்லைங்களா? அப்போ அது நேர் விகிதம். அப்போ ஃபார்முலா என்ன? x1 y1 சமம் x2 y2. சரி, அப்போ இதை பிரதிக்கிட்டுங்க, என்ன வரும்? x1க்கு என்ன வரும்? 120, y1க்கு 8 வரும். x2க்கு பாருங்கள் ஏ வரும், y2க்கு 12 வரும். இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்குங்க. இதை இதையும் பெருக்குனீங்கன்னா 120 பெருக்கல் 12 சமம், இதை இதையும் பெருக்குனீங்கன்னா 8 பெருக்கல் ஏ. இப்போ சென்ற கணக்கில் மாதிரி ஏ வந்து முன்னாடி வரணும்னா இதை அப்படியே செட்டோட தூக்கி முன்னாடி போடுங்க, இதை அப்படியே தூக்கி பின்னாடி போடுங்க. இப்போ 8 பெருக்கல் ஏ சமம் 120 பெருக்கல் 12. அப்போ ஏ சமம் 120 12 பெருக்கலாக இருக்கிற 8 இங்கே வந்து வகுத்தலாக வந்துடும். ஒரு 8 இங்கே என்ன வரும்? 15 8 120ன்னு வரும். அப்போ 15 பெருக்கல் 12, அப்போ என்ன வருங்க? 10 12 150 2 12 30 வருமா? அப்போ 180. அப்போ என்ன வரும்? 180 ஆட்கள். அப்போ 12 தடவை மின் தூக்கி போனால் 180.